துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டார் வடக்கு ஒன்றிய திமுகவினர் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடி மகிழ்ந்தனர். துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை திமுகவினர் உற்சாகமாக கொண்டாடி வரும் நிலையில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் திருவட்டார் வடக்கு ஒன்றிய திமுகவினர் அயக்கோடு ஊராட்சியில் பணிபுரிந்து வரும் தூய்மை பணியாளர்களுக்கு வேட்டி சேலை வழங்கியும் அயக்கோடு அங்கன்வாடி மையத்திற்கு இருக்கைகள் வழங்கியும் கொண்டாடினர். இந்த நிகழ்ச்சியின் போது பேசிய வடக்கு ஒன்றிய செயலாளர் ஜான்சன், இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலில் முழு வெற்றி பெற தற்போதே களப்பணிகளை துவங்கிவிட்டோம் என தெரிவித்தார்.
தமிழ்நாடு துணை முதலமைச்சரின் பிறந்த நாளை இன்று கோலாகலமாக தமிழ்நாடு முழுவதும் கொண்டாடி கொண்டு வருகிறார்கள். திருவட்டார் வடக்கு ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கி பல்வேறு இடத்துக்கு சென்று அந்த பிறந்த நாளை நாங்களும் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அந்த நிகழ்வில் வந்து பொதுமக்களும் இளைஞர்களும் திரளாக கலந்து கொண்டு அந்த நிகழ்ச்சியில் அவங்க தாமாகவே வந்து அந்த நிகழ்ச்சியை சிறப்பிக்கிறார்கள். இந்த சூழ்நிலையை பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் முழுமையாக நல்ல வெற்றியை கழகத்துக்கு நாங்கள் சமர்ப்பிப்போம் என்று இந்த நேரத்தில் நாங்கள் சபதம் எடுத்து அந்த பணிகளை நாங்கள் சிறப்பாக செய்து வருகிறோம்.